இன்று காலையில் தியோசபிக்கல் சொசைட்டியில் நடந்து போகும்போது ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு அப்படின்னு சந்திச்சிருக்கிறாரு. ஆனால் இந்த சந்திப்பு பல கேள்விகளை எழுப்பி இருக்குது. குறிப்பாக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சந்தித்ததும், அதே போல தேமுதிகவுடைய பொதுச் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சந்திச்சதும், குறிப்பாக இப்போது ஓபிஎஸ் அவர்கள் இந்த என்டிஏலேருந்து வெளியே வரணும்னு சொன்ன உடனேயே என்ன அடுத்து அடுத்து திமுக போறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரத்தான் சார். திமுகவில் இணைய போறாரா?
முதல்ல அண்ணன் ஓபிஎஸ்க்கு வாழ்த்துக்கள். துணிஞ்சு ஒரு முடிவு எடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட தொடர்ச்சியான அவமானங்கள் அந்த கூட்டணியில். தொடர்ச்சியாக தூத்துக்குடி வந்தாங்க, டைம் கேட்டார், பார்க்கல. ராமநாதபுரம் வந்தார் பிரதமர், டைம் கேட்டார், கொடுக்கல, பார்க்கல. தஞ்சாவூர்லேயும் கொடுக்கல, பார்க்கல. இதோட வெளிப்பாடாக அவர் தொடர்ச்சியாக அவமானப்படுத்துகிற படுத்தப்பட்டு இருக்காருன்றதை உணர்ந்திருக்காரு. இப்பொழுதுதான் அதோட தொடர்ச்சியாக வெளில வந்திருக்காரு.
ம் ஓகே.
எதுக்கு காலையில் தலைவர் தளபதியார் இயல்பாக ஒரு நடைபயிற்சி மேற்கொள்ளும் போது இப்போ சந்திச்சது தான். இதுக்கு ஒரு அரசியல்,
இப்போ ஒரு தகவல் இப்போ ஒரு தகவல் வந்திருக்கு, பிரேக்கிங் நியூஸ் வந்திருக்கு. முதலமைச்சர் அவர்களை சந்திக்க இப்பொழுது முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் போக போறார் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ சொல்லிட்டு இருக்க சமயத்திலேயே இப்போ அடுத்த நட அடுத்த நிகழ்வுகள் வந்துகிட்டு இருக்கு.
அதுக்கு அரசியல் உள்நோக்கம் இருக்கிறது.
இல்லை, அதுக்கு காரணம் நான் சொல்லிடுறேன்.
ரெண்டு பேருமே நீண்ட நெடிய அரசியல்.
ஆ
அவர் அந்த முகாமுத்து இறந்தாங்க இல்லையா, அதுக்கு நான் போய் பார்க்கல.
ஆ ம்
அவர் சரி, அப்போ சிங்கப்பூரில் இருந்தார்.
ம்
ஸோ அது விஷயமா அங்கே போய் பார்க்கலாம், மற்றபடியாக வேறு எதுவும் இல்லை. என்றைக்கு நம்ம தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழில் என்றைக்கு நம்ம வெளியே வந்தோம்ல, அன்னிலேருந்து அந்தோட நிலைப்பாட்டுன்றது கிடையவே கிடையாது.
இல்லை, இது எல்லாத்துக்கும் இது எல்லாத்துக்கும் அவர் திமுகவில் சேர போறாரு அப்படின்றத அர்த்தம் கற்பிக்கிறதுல நியாயம் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது.
அது ஆ நியாயம் இல்லை.
ம்
ஆமாம்.
அவர்
அக்னீஸ்வரன் அவர்கள் பதில் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் சொல்லுங்கள்.
அவர்
ரொம்ப சிரிப்பை பலமாக யோசனையும் சிரிப்போடு இருக்கார். சரி, நீங்கள் என்ன? ம்
அவர் தலைவரோட உடல்நலம் விசாரித்தார், அவ்வளோதான்.
ம்
இப்போ சந்திக்க போகிறது அவரோட அடுத்த கட்ட முடிவு அப்படின்றதோட இணைச்சு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
அதுதான் கேள்வியாக இருக்குது. அடுத்த கட்ட முடிவை நோக்கி இருக்கிறதாங்கிறதா ஒரு கேள்வி.
இணைச்சு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இணைச்சு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம் அதனால் அந்த அளவுக்கு மட்டும்தான் இருக்கிறதாக,
ஆமாம், உடல்நலம் சார்ந்த விசாரிப்பு தான், வேற ஒன்றும் இல்லை.
வேற ஒன்றும் இல்லை.
தேமுதிக தலைமையும் சந்தித்ததும்
இல்லை, இப்போ ஒரு அடுத்த கேள்வி என்ன இருக்குன்னா, இப்போ நிறைய கட்சிகளாக ஆரம்பித்து கட்சிகள் இணையக்கூடியதை நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம்.
ம்
ராஜகண்ணப்பன் அமைச்சர் ஆரம்பித்து, அதுக்கு முன்னாடி ப சிதம்பரம் ஐக்கியமானார், இது மாதிரி நிறைய ஸ்டோரிஸ் நம்ம சொல்லுவோம். திருநாவுக்கரசு ஆரம்பிச்சாங்க. இப்போ சமீபத்தில் சமத்துவ மக்கள் கட்சியினுடைய இணைவை நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி திரு ஓபிஎஸ் கட்சியாக ஆரம்பித்து உங்களுடன் இணை
அவர் ஏற்கனவே மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர்.
ம்
அப்படி ஒரு சூழல் இருக்குமான்னு தெரியல. ஆனால் இந்த சனாதன க சனாதனத்துக்கு எதிரான க வலுவான ஒரு கையாக கை சேர்க்கணும், திமுகவில் சேரணுன்ற எண்ணம் வந்தால் அது தலைமை பரிசீலிக்கும்.
கூட்டணியிலிருந்து விலகி இருக்கிறார், கொள்கையிலிருந்து விலகி வந்திருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்திருக்குல்ல.
கொள்கையிலேருந்து விலகி இருந்ததுனால தானே கூட்டணி எதிர்க்க முடியுது.